ஹாய் காய்ஸ், நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு எந்தெந்த மாதிரி சாரி கலெக்ஷன் போட்டிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கேன். கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி இது பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முடிய இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரொம்ப ரேட்டு கம்மியான ரேட்லேயும் போட்டிருப்பேன் நான். இது எல்லாமே தீபாவளி கலெக்ஷனை போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தீங்க, இது எங்கள் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரு குட்டி ஜப்பான் செல்ல அவ்வளோ அழகாக இருக்குது. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு மேலே நம்ம இது ஏகே அகமது சொல்கிறோம்ல, ஹோல்சேல் ரேட்டில் இருக்கும், அவ்வளோ கம்மியாகவும் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் பொங்கல்னாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஹோல்சேல் ரேட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பட்டு சாரி தான். அந்த மேலே தொங்க விட்டுருந்தாங்களே அந்த கலெக்ஷன் தான் இது எல்லாமே. பார்த்தீங்கன்னாக்கு கட் ஒர்க் வச்சது, கட் ஒர்க் பட்டு சாரிகள் seven sixty rupees and with ப்ளவுஸோடய வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஜிக் ஜாக் மாடலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. லைட்டு கலரில் சாரீஸ்னால் டார்க் கலரில் வந்து உங்களுக்கு பல்லு வந்துடும், அந்த பார்டரும் வந்துடும். இங்கே இருக்க சாரி கலர் காம்பினேஷன்லாம் அந்த மாதிரி தான் ஃபுல்லாக எல்லாமே பாருங்கள். சாரி கலர் லைட்டாக இருக்கும், அந்த பல்லு கலர் டார்க்காக இருக்கும், அதே கலரில் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்துடும். நல்லா ஒரு ரிச்சாக ஒரு ராயல் லுக் கொடுக்கும். அண்ட் தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டினா கட்டின மாதிரி தெரியும். அண்ட் எகெயின் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட்டு சாரிக்கு பதிலாக கட்டுவோம் சொல்லும்போது அந்த மாதிரி சப்ஸ்டியூட் வச்சுருக்க ஒரு சாரி இது இருந்தால் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஒரு சாரியும் பார்த்தீங்கன்னாக்கு ஃபைவ் கலர்ஸ் சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. அது மேலே தொங்க விட்டுருந்தாங்களே, இது நீங்கள் கீழேயே அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த டிசைன் பார்த்து சரி இந்த டிசைனில் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அவ்வளோ அழகான கலர்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் அண்டர் இருக்குது. நீங்கள் எந்த பட்ஜெட்டில் வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. நிறைய பேர் பார்க்காதவங்க இதை போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோலாம் ஆல்ரெடி நிறைய போட்டுட்டேன் நான். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் போடுறேன் இப்போ ஜாயின் பண்ணி. ஏன்னா பார்க்காதவங்க இப்போ இடையில ஜாயின் பண்ணுறாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அதான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து நான் அதில் ஜாயின் பண்ணிருக்கேன். பார்க்காதவங்களுக்காண்டி தான். ஜென்ட்ஸ் கலெக்ஷன், குட்டீஸ் கலெக்ஷன் எல்லாமே நிறைய இருக்கும், உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தா டிசைனர் சாரீஸ் தான். இது ஃபுல்லாக அந்த பேக்கேஜ்லேயே போட்டு வர மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி கலெக்ஷன் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் முடியும் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறதுலும் கம்மியாக இருக்கும். நம்ம எடுத்து பார்த்தா தான் தெரியும் சொல்லுவேன் ஆல்ரெடி. இந்த இந்த செக்ஷனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு பேக்கிங் பண்ணி வர்றது, கிஃப்டாக கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஹேங் பண்ணிருக்கிறது, இந்த மாதிரி லேஅவுட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமேவும். ஆனால் இந்த சாரீ வந்து கொஞ்சம் லைட் வெயிட், பூனம் சாரீ மாதிரி இருக்குது சொல்லுவேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டு அந்த மாதிரி இருக்குது டிசைன் சாரீ. இது வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி இந்த க்ரீன் கலர்.
ஆனால் அதே டிசைனர் சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்கு இங்கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கட் ஒர்க் கொடுத்து பார்டர் கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக. அந்த பார்த்தோம்ல அப்போ நம்ம அந்த மாதிரி டைமண்ட் கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக. ஆனால் எயிட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஒன்றுங்க அண்ட் வித் ப்ளவுஸ் தான். ஆனால் எண்ணூற்றி இருபத்தொரு ரூபாய்க்கு இந்த சாரீ இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காஸ்ட்லியாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். டூ தௌசண்ட் மேலே வரும். நம்மளுக்கு வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா? ஆர்ட் சில்க் பாத்திரத்தை தெரியுதுனால சைனிங்காக இது மாதிரி ஆல்ரெடி சாரீ வந்து அந்த இதோட கம்பேர் பண்ணிட்டாங்க. அது வெறும் ஐநூறுரூவா அறநூறுவா தான். இது வேறு. இது நல்லா ரிச்சாக ராயல் லுக் கொடுக்கும். கலரே அந்த மாதிரியாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. நான் கூட என்கிட்ட ஆல்ரெடி ரெண்டு சாரி இருக்குது அது மாதிரி நினச்சேன். கடைசியில் இல்லை, கடைசி பார்த்தா இதில் ஆர்ட் சில்க் போட்டிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கிடைக்குது. அந்த வித் ப்ளவுஸோடு வரும். கலர்ஸ் இந்த மாதிரி லைட் டார்க் ரெண்டு மிக்ஸ் ஆகி தான் வருதுங்க. நல்லா பெரிய பார்டர் வச்சுட்டு அந்த க்ரீன் கலரில் பார்த்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். அந்த ஒயிட் க்ரீன் இருக்குல்ல அந்த மாதிரி. ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த சாரி ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. அம்சா டெம்பிள்னு போட்டிருந்தாங்க. அம்சா டெம்பிள் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி லைட் கலர் கட்டினா நல்லா தான் இருக்கும். அந்த ஒயிட் க்ரீனு, ஒயிட்டு தீப்டி கலரு, பிங்க், ப்ளூ, அதே சில்வர் ஒயிட் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஒயிட் க்ரீன் நல்லா தான் இருக்கும். எல்லோ வாடாமல்லி கலர் போட்டுருக்கும் பாருங்க, அது நல்லா தான் இருக்குது கட்டினாக்கு. பார்த்தீங்களா ரேட்டு அதிகம் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா. நம்ம கம்மியான ரேட்டில் கிடைக்கும். நம்ம எப்பயும் சொன்னது தான், நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு தெரியும், ஓ இங்கே ரேட்டு கம்மின்னு சொல்லி. இப்போ பார்க்குறது அதிலே வந்து ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும் அந்த அந்த கலெக்ஷன் அந்த சாரியில். இது வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred twenty five work வச்சிருந்து வச்சுருந்துச்சு இந்த சாரீ. கரிஸ்மா சொல்லணும்னா கரிஸ்மா பாலிஸ்டர் சாரீ, கரிஸ்மா சொல்லணுமா அந்த சாரீ கூட சேர்ந்து அந்த ஜமிக்கி வச்சது. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் அங்கே நிறையா இருக்குது. நல்ல ஒரு பார்டர் வச்சுட்டு பிக்கஸ்ட் லுக்கோட கொடுக்குறக்கூடிய அவ்வளோ வேறு லெவல்னு சொல்ல அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன், சாஃப்ட் சில்க் இதெல்லாம் இருக்கும். தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் முடிய உள்ள கலெக்ஷன் இது ஃபுல்லாக. நல்லா பெரிய பார்டர் வச்சது இருக்குது, சின்ன பார்டர் வச்சது இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் பார்த்துக்குங்க. தீபாவளிக்கு நீங்கள் வாங்கி கட்டுற மாதிரி பார்த்து என்ன கலர் இல்லையோ அந்த கலர் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. லைட் கலர், டார்க் கலர்ஸ் எல்லா கலருமே இருக்குங்க. நல்லா இது வந்து நம்ம கோயிலுக்கு தான் கட்டிட்டு போக முடியும். தீபாவளி அன்றைக்கி வந்து நீங்கள் நைட் டைம்லாம் கட்ட முடியாது. அந்த தீபாவளி டயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கு டே டயத்தில் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா கட்டிட்டு போய்க்கலாம். நைட்டில் வேட்டு போடுறப்ப லைட்டிங்கில் சமக்கு சமக்குன்னு இருக்கணும். அப்போல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த மாதிரி வீடியோ இருக்கும், சமக்கு சமக்குன்னு அந்த மாதிரி வாங்கி கட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ச பட்டு நிறைய போட்டிருக்கோம். இப்போ பார்க்குற பட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் பட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா seven eighty, seven sixty, seven fifty அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. இந்த பக்கம் இருக்க போகிற அந்த கலெக்ஷன் தான்.
அழகாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட்டு எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியும் உங்களுக்கு. அதில் சாட்டின் பட்டுன்னா சொல்லி அதை சாட்டின் சாரி எவ்வளோ அழகாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா கிளிப்பச்சையும் நல்லா பஞ்சு மிட்டாய் சிந்திர கலரும் கலந்துருக்கும். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா eight hundred eighty three pink green காம்பினேஷனில் இருந்துச்சு. அந்த அங்கே பாருங்கள், பேண்டா கலரு எல்லா கலரும் இருக்குது. ஆனால் ரேட் இது வந்து எண்ணூற்றி எண்பத்தி மூணு ரூபா தான். அந்த மெட்டீரியல் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும் சாஃப்டாக. இந்த சாட்டின் மெட்டீரியல்னு தனியாக இருக்கும் பார்த்தீங்களா உங்களுக்கு. அந்த இது பேரே அதான் சாட்டின் பட்டும் போட்டிருக்காங்க. பட்டு சாரி ஆல்ரெடி நம்ம லோ ப்ரைஸ்லேருந்து நிறைய போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டூ செவன்ட்டி செவன்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து பட்டு சாரி இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் தான் கிடைக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாட்டின் பட்டு தான். இன்றைக்கி சாட்டின் பட்டு கலெக்ஷன் சாரி தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்து சொல்லி போட போகிறேன். என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னாக்கு எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி கலர் சாரி கலெக்ஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க கூட எல்லாத்துக்கும் நீங்கள் வாங்கிட்டே இருக்கலாம். Bye guys.